நிறைய பேர் என்கிட்ட daily vlog போடுங்க, சமையல் ரெசிபி போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக சூப்பரான ரெண்டு ரெசிபி இதில் ஷேர் பண்ணியிருக்கேங்க. நிறைய டிப்ஸுமே சொல்லியிருக்கேன். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மார்னிங் டைமில் அவசர அவசரமாக சமைக்கணும் அப்படின்னா லஞ்ச் பாக்ஸுக்கும் சரி, மார்னிங் டிஃபனுக்கும் சரி, இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க எல்லாத்தையுமே சாப்பிட்டு வந்துடுவாங்க, கொஞ்சம் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியான ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபியும் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மார்னிங் நமக்கு lazy யாக இருந்தாலும் சரி, அல்லது சமையல் செய்யவே பிடிக்கல, ஒரே ரெசிபியாக செஞ்சு மத்தியானம் டின்னருக்கும் முடிச்சிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க கொஞ்சம் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. இன்றைக்கி பாசி பருப்பு ஒரு டம்ளர், கொஞ்சமாக துவரம் பருப்பு ஒரு கால் டம்ளர் சேர்த்து நல்லா தண்ணியில் ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்து நல்லா இதை வந்து ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா வெந்து வரதுக்குள்ளே நம்ம மாவு பிசைஞ்சு வச்சிடலாங்க. இந்த மாதிரி நம்ம மாவு ஜலிக்கிற இந்த ஜல்லடையை வச்சு இந்த மாதிரி ஒரு டம்ளர்லேயோ அல்லது ஒரு கிண்ணத்துலேயோ மாவு வச்சு இந்த மாதிரி நம்ம தேய்ச்சாலே வந்து அழகாக மாவு எல்லாத்தையுமே சலிச்சு எடுத்துடலாம். வண்டு புழுப்பூச்சி இருந்தாலும் மேலேயே நின்றுரும். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து ஒரே ஒரு சின்ன கிண்ணம் வச்சு இந்த ஜல்லடை மட்டும் மேலே வச்சு அழகாக இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துடலாம். பேப்பர்லாம் எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு மாவை சலிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். chappathi மாவு நம்ம மத்தியானம் வரைக்கும் வச்சு சாப்பிட்றோம் அப்படின்னா இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுங்க. நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சுடு தண்ணி வேணுங்கிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா கிளறி விடணும். ரொம்ப சூடாக இருக்கனால நம்ம கையெல்லாம் வைக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்க அப்படின்னா நல்லா chappathi சாஃப்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து கொஞ்சமாக பச்சை தண்ணியை மேலே தெளித்து நல்லா chappathi மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டிங்க அப்படின்னா சூப்பராக chappathi மாவு ரெடியாகி வந்துடும். இந்த மாதிரி நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு மேலே கொஞ்சமாக லைட்டாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து சாஃப்டாக பிணைஞ்சு வச்சுட்டேன். chappathi மாவு நீங்கள் இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சு பாருங்கள். ரெண்டு நாள் ஆனாலும் chappathi நல்லா சாஃப்டாக இருக்குங்க, கெட்டும் போகாது. இப்போ நம்ம விசில் வர்றதுக்குள்ளே chappathi மாவு நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ ஒரு மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். பருப்புக்கு கரெக்டான அளவு தண்ணி ஊற்றிருந்தனால நல்லா குக்காகி வந்துருந்துச்சுங்க. இது ரொம்ப மசிய மசிய வேக விடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே பருப்பாக தான் இருக்கணும். ஏன்னா நம்ம மறுபடியும் இது தாளிக்கும் போது நல்லா குழஞ்சி வந்துடும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு மட்டும் இதில் சேர்த்துக்கலாங்க. கடுகு சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுருங்க.
ஒரே ஒரு வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன், பல்லாரி வெங்காயம். இதை சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து ரொம்ப குட்டியாக கட் பண்ணணுங்க. இஞ்சி பூண்டு சேர்த்துனதுக்கப்புறம் கொஞ்சமாக கறிவேப்பிலை, குட்டி குட்டியாக வெட்டி வச்ச தக்காளி, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் அந்த தக்காளி எல்லாமே வந்து நல்லா மசிய வந்து வேக வைக்கணுங்க இந்த எண்ணெயிலேயே. தேவைப்பட்டால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா குக்காகி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குக்காகி வந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், இது மட்டும் சேர்த்துட்டு நல்லா இதையும் வந்து அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் அந்த மசாலா கூடயே வதக்கி விட்டுடலாம். அவ்வளோதான். நல்லா வந்து மசாலா இந்த மாதிரி சுருண்டு நல்லா வதக்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சிருக்கிற பருப்பு, அதில் கொஞ்சமாக நான் மல்லித்தலையை சேர்த்து வச்சுருக்கேன். தேவைப்பட்டால் கொஞ்சமாக நீங்கள் தண்ணியும் சேர்த்து ஊற்றி வச்சுக்கலாம். ஈஸியாக குக்கரில் கொஞ்சமாக ஒட்டியிருக்க பருப்புக்கும் தேவைப்படுற அளவுக்கு தண்ணியை ஊற்றி இதில் நல்லா கொதிக்க வச்சு இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான சுவையான சாம்பார் ரெடி. chappathi, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. இது நீங்கள் லஞ்சுக்குமே குழந்தைங்களுக்கு chappathi விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னா கொடுத்து விடலாம். அல்லது உங்கள் குழந்தைங்க ரைஸ் தான் சாப்பிடுவாங்க அப்படின்னா நீங்கள் சாப்பாடுக்குமே இதை கொடுத்து விடலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கொதிச்சு வரும்போது கொஞ்சமாக மல்லித்தலையை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான சாம்பார் ரெடி. இப்போ நம்மளுடைய chappathi மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்னு. இதை நான் வந்து உருண்டைகள் சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கிறேன். நான் எடுத்தது வந்து எனக்கு ஒரு ஒம்பது உருண்டைகள் வந்துச்சு. நம்ம சேனலில் மாவு எப்படி ஈஸியாக பிணையணும், எப்படி ஈஸியாக கை வலிக்காமல் chappathi மாவு தேய்க்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய டிப்ஸ் நம்ம சேனலில் அப்லோடு பண்ணியிருக்கோங்க. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அடியில் ஒரு எண்ணெய் காகிதம் வச்சு அதுக்கு மேலே இந்த chappathi உருண்டைகளை வச்சு ஒரு தட்டோ அல்லது டிஃபன் பாக்ஸோ வச்சு ப்ரெஸ் பண்ணால் கூட அழகாக வட்டமாக வந்துடும். எனக்கு இன்றைக்கி தேய்க்கிறதுக்கு டைம் இருந்தனால நான் நல்லா அழகாக வட்ட வட்டமாக சப்பாத்தியை தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு நீங்கள் எப்பயும் போல் குக் பண்ணுற மாதிரி போட்டு குக் பண்ணி பாருங்கள். chappathi அவ்வளோ சாஃப்டாக மிருதுவாக இருக்கும். மத்தியானம் லஞ்சுக்கு நீங்கள் ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சாலும் இதே மாதிரி நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்டாலும் சரி மத்தியானத்துக்கு அவ்வளோ சாஃப்ட்னஸாக இருக்குங்க. இப்போ நம்ம நார்மலாக எப்படி சப்பாத்தியெல்லாம் போட்டு சுடுவோமோ அதே மாதிரி சுட்டி எடுத்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஃப்ளஃபியாக உப்பி வருது, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள். மார்னிங் டைமில் நமக்கு lazy யாக இருக்குது, சமைக்கவே பிடிக்கல, மார்னிங் டிஃபனுக்கும் செய்யணும் மத்தியானம் லஞ்சுக்கும் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி சாம்பார் செஞ்சு கொடுத்து பாருங்கள். உங்கள் குழந்தைங்க தட்டை வலிச்சு சாப்பிட்ருவாங்க. பாருங்கள் சாம்பார் எந்த அளவுக்கு சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குன்னு, அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். நெக்ஸ்ட்டு நம்ம போட்டு வச்ச chappathi எல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். நான் கையில் எடுத்து காட்டும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக வருதுன்னு. சூப்பரான மெத்தடு, சிம்பிளான ஐடியா. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி chappathi மாவு பிணையிறதுலேருந்து சுடுறதுலேருந்து நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் அப்லோடு பண்ணியிருக்கோங்க. எல்லாத்தையுமே செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து ஒரு ரெசிபி செய்ய போய் அது சொதப்பலாகி அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம்.
மார்னிங் டிஃபன் வேலை எல்லாமே முடிச்சுட்டு லஞ்சு பேக் பண்ணி விட்டுட்டு அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். வந்த உடனே வந்து சரி ஏதாச்சும் ஸ்வீட் ரெசிபி செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவங்க தான் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்தாங்க. நான் தான் வந்து செய்ய ஆரம்பித்தேன். சுகர் வந்து ஒரு கப்பு, அதாவது நம்ம எந்த டம்ளரில் அளக்குறோமோ அந்த டம்ளரில் ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துட்டு தண்ணி வந்து இதுக்கு கொஞ்சமாக ஊற்றணும். நாங்கள் செஞ்ச மிஸ்டேக் என்ன அப்படின்னா, எங்கள் அம்மா ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த அளவுக்கு தண்ணி சேர்க்கக்கூடாது, சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தான் தண்ணி சேர்க்கணும். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு பட்டை ஏலக்காய் தூள், அதுக்கப்புறம் ஒரே ஒரு முட்டை, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும். இது வந்து சொதப்பலாகி சக்ஸஸ் ஆன ஒரு ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். நாங்கள் நினச்சே பார்க்கல இந்த அளவுக்கு சூப்பராக வரும்னு. நிறைய குவான்டிட்டி போட்டு செஞ்சோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எந்த கப்பில் வந்து சர்க்கரை அளந்தோமோ அதே கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவையை சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு வந்து மைதா மாவு ஒரு கப்பு. நாங்களும் வந்து போட்டு மாவை பிசைகிறோம் பிசைகிறோம் பிசைஞ்சிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா வந்து தோசை மாவு மாதிரி போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு ச தண்ணி வந்து நிறைய ஊற்றிட்டோம் அப்படின்னு. நான் வந்து இந்த ரெசிபியெல்லாம் ட்ரை பண்ணதே இல்லை. எங்கள் அம்மா வீட்டில் தான் செஞ்சோம். அவங்க சொல்ல சொல்ல நானும் செஞ்சேன். நெக்ஸ்ட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு. நெக்ஸ்ட்டு வந்து தண்ணி அதிகமாக போயிடுச்சுன்னு மறுபடியும் கொஞ்சம் ரவையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணாலும் அப்பயுமே இது கட்டி ஆகிற மாதிரியே தெரியல. சரி மறுபடியும் ஒரு மாவை போட்டுடலான்னு நாங்கள் வச்சுருந்த அரை கிலோ மாவையும் வந்து இதில் போட்டுட்டோம். இவ்வளோ மாவு போட்டுட்டோம், சர்க்கரை பத்தாதேன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு அரை கப்பு சர்க்கரையை போட்டு பிசைஞ்சு அந்த மாவு நல்லா கெட்டியாக ஊறி வரணும்னு சொல்லிட்டு இதில் சேர்த்த அளவுகள் எல்லாமே வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஃபேமிலி பெருசாக இருக்கனால சரி நிறைய குவான்டிட்டி போட்டு செய்யலான்னு சொல்லி தான் ஆரம்பித்தோம். ஆனால் அது எங்களுக்கே தெரியாமல் இன்னும் நிறைய குவான்டிட்டி போட்டு செய்கிற மாதிரி போயிருச்சுங்க இந்த ரெசிபி வந்து. ஆனால் நாங்கள் சொதப்புன ரெசிபியும் வந்து நல்லா டேஸ்டியாக வரும்னு சொல்லி நினச்சே பார்க்கல. கால் கிலோவுக்கு மேலே நாங்கள் மைதா மாவு போட்டுமே வந்து இந்த மாதிரி கொல கொலன்னு இருக்குன்னு சொல்லி மறுபடியும் கொஞ்சம் ஒரு கப்பு கோதுமை மாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சர்க்கரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே வந்து ஊற வச்சுட்டோம். அதுக்கப்புறம் எண்ணெயை தேய்ச்சி நல்லா எடுத்தால் chappathi மாவு மாதிரி வந்துருந்துச்சு. இதை வந்து குட்டி குட்டி பாலாக நம்ம உருட்டி எடுத்துக்கணும். இதில் நம்ம சேர்த்திருக்க பொருள் வந்து சர்க்கரை, ரவை, முட்டை, ஏலக்காய், மைதா மாவு, இந்த பொருள் தான். ஆனால் இதுக்கு தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றி பிசையணும். இது எல்லாத்தையுமே நீங்கள் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு தண்ணியை தெளித்து கூட நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக chappathi மாவு மாதிரி கூட பிசைஞ்சு வச்சுக்கலாம். நாங்கள் செஞ்ச மிஸ்டேக்கே வந்து சர்க்கரையில் எடுத்ததுமே வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுனனால மாவு வந்து ரொம்ப ரொம்ப லூஸாக போயிடுச்சு. ஆனால் அதையும் சரி பண்ணணுங்கிறதுக்காக எப்படியோ வந்து அத்தனை ஃபுட்டையும் வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக மாவை போட்டு கொஞ்சம் சர்க்கரையை போட்டு தண்ணி எச்சா போச்சேன்னு சொல்லி இந்த அளவுக்கு இது வந்து இந்த ரெசிபி வந்து வேலை வச்சிருச்சு. நீங்கள் செய்கிறதா இருந்தால் ஒரு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை எடுத்தீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு மைதா மாவு, ஒரு டம்ளர் அளவுக்கு ரவை, ஒரு முட்டை, ஏலக்காய் வந்து ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் நல்லா நைஸாக பண்ணி போட்டுட்டு தேவையான அளவுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நீங்கள் தெளித்து பிசைஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்டியாக வரும். இப்போ ஒரு எண்ணெய் கவரில் இந்த உருண்டையை வச்சு நான் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிறேன். எண்ணெய் கவரில் வச்சு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நல்லா தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
chappathi கட்டையிலையுமே வந்து ஒட்டாதுங்க. இந்த மாதிரி வச்சு நல்லா நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் ரொம்ப சன்னமாகவும் இல்லாமல் மீடியம் சைஸ் அளவுக்கு நம்ம இதுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி சதுர சதுரமாக எனக்கு எப்படி வருமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். அல்லது நீங்கள் ஏதாச்சும் ஃப்ளவர் மாதிரி அல்லது உங்களுக்கு குட்டி குட்டியாக போடணும் அப்படின்னா வாட்டர் பாட்டில் மூடி இருக்குல்ல, அதில் கூட நீங்கள் வந்து ஃப்ளவர் மாதிரி செஞ்சு போடலாம். அல்லது வாட்டர் பாட்டில் மூடியில் ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் கூட போடலாம். இந்த மாதிரி நான் வந்து இன்றைக்கி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ண எல்லாத்தையுமே எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பாயில் பண்ணி எடுக்கணும். சேர்த்துன உடனே நல்லா ஃப்ளஃபியாக உப்பி வருங்க. இந்த மாதிரி சேர்த்து நல்லா ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் வர மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெடி. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது எங்கள் ஊரில் வந்து ஹஜூர் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கெலாம் கொடுத்து விடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா டேஸ்டியாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நீங்கள் நல்லா ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க, அதாவது நல்லா வறுத்துட்டு நல்லா கூல் பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மந்த் வரைக்கும் கெட்டு போகாமல் நல்லா சூப்பராக இதே மாதிரி இருக்கும்.
ஒன் மந்த்
நம்ம மேலே வந்து அந்த கசகசா போட்டிருக்கனால வறுத்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே நல்லா வெள்ளையாக சூப்பராக செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.